ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல யார் வருவாங்க? யாருக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு?
கூட்டணி ஆட்சி தாங்க வரும்.
என்னங்க சொல்றீங்க?
கூட்டணி தான் வச்சுதான் ஜெயிக்க முடியுமே தவிர தனிப்பா நானும் இதுல டிவிக்கில தான் நானும் இருக்கேன்.
ஆ.
கண்டிப்பா தன்னிச்சையா அவரால் வர முடியும்னு சொன்னேன். ஃபுல் மெஜாரிட்டிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா ரெண்டாவது சொல்ல முடியாது. எம்ஜிஆர் பீரியட்ல கலைஞர் பீரியட்ல வரும்போது திடீர்னு எம்ஜிஆர் ஆகலையா, ஆகி பதினோரு வருஷம் ஆட்சி படைக்கலையா, விதி யாரை விட்டுது. அதனால கண்டிப்பா கட்சிகள் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ, யாரையுமே நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
பண்ண முடியாதுன்னு சொல்லல. இப்ப லாஸ்ட் இருக்கிற ஃபைனலுக்கு அப்படிதான் வருது.
அப்படிங்களா?
ஆமா,
இப்போதைக்கு வந்துட்டு நீங்க வந்து கரெக்டான மெசேஜ் என்னன்னா, டிஎம்கேவா பிஜேபியா யார் தான் வருவாங்க?
டிஎம்கே ஏடிஎம்கேவோட விஜய் கூட்டணி வைக்கிற மாதிரி தான் வரும் ஃபியூச்சர்.
ஏடிஎம்கேல இருந்து தான் ஒரு ஒருத்தரா வெளியில போறாங்களே.
ஏன் திருப்பி இங்க வர்றதுக்கு பதவி தரோம் சொல்லும் போது ஏன் இங்க வரக்கூடாதா? எப்ப வேணா களம் களம் எப்ப வேணா மாறலாங்க.
என்ன சார், நான் ஒரு சார் நான் முப்பது வருஷமா ஒரு ஒரு கட்சியில
இன்னைக்கு சொல்ற இன்னைக்கு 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 சொல்ற வாயு நாளைக்கு மாறும்.
நான் வந்துட்டு ஒரு கட்சியில முப்பது வருஷமா இருந்துட்டு வரேன். நான் எப்படி உங்களோட சேர முடியும்?
ஏன் இத்தனை செந்தில் பாலாஜி எத்தனை வருஷமா ஏடிஎம்கேல இருந்தாரு, எப்படி டிஎம்கேக்கு வந்தாரு சொல்லுங்க?
அப்ப விஜய்க்கு வந்துட்டு உங்களுக்கு வாய்ஸே இல்ல.
எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேர் வரக்கூடிய வாய்ப்பே இருக்கு. யாரு தனித்தனியா கட்சியே சேராட்டாலும் தனித்தனியா வந்து சேர்ந்தாருன்னா வராம இருக்க போறாங்க. வந்தவங்களுக்கு பதவி கொடுக்குறோம் கிடையாது. அதாவது கொள்கைகளை யாருக்கும் சொல்றது எந்த சொந்தமும் கிடையாது.
இந்த இந்த மக்கள் வந்துட்டு என்ன
இல்ல இல்ல ஏன் இல்ல எனக்குள்ளது உனக்குள்ளது இல்ல, மொத்தத்துல மக்களுக்கு யார் நல்லது பண்றாங்களோ அவ்வளவுதான்.
ஏடிஎம்கேல இருந்து ஒரு ஒருத்தரா போறாங்க சார். நீங்க வந்துட்டு சொல்றீங்க அவங்க கூட்டு வச்சுட்டா.
நீங்க அப்படி நினைக்கிறீங்க. இன்னும் செங்கோட்டையன் வந்திருக்காருல்ல, செங்கோட்டையன் வந்து நேத்து வந்து அரசியலுக்கு வரல, பல வருஷமா இருக்காரு.
ஆமா, ஆறு
அவர் தான் செக்கு நவுத்துறாரு இல்லையா பாருங்க ஜி. அவர் வந்து என்ன பண்றாரு பாருங்க, யாரெல்லாம் இழுக்கிறாரு யாரெல்லாம் சேர்றாங்கன்னு. இன்னும் இப்பதான் ஆட்ட களம் கட்டிருக்கு. இன்னும் எட்டு மாசம் டைம் இருக்கு. ஒவ்வொரு நாள் நைட்டு ஓவர் நைட்டு கூட எது வேணா மாறலாம்.
யார் என்ன சொல்றாங்க
யாரையும் எதுவும் சொல்ல முடியாதுங்க. இப்ப நல்லா இருந்தாங்க சீமை ஜெயலலிதா அம்மா நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு உடல் உடல்நல குறைவு வரலையா?
அந்த அம்மா விட்டுடுங்க. இப்போதைக்கு வந்துட்டு ஏடிஎம்கே வந்து ஷேக்கிங்ல எல்லாம் இருக்கு.
இப்ப இப்ப அதே மாதிரிதான் ஒத்து
ரெண்டாவது மாநாடு கூட்டி கூட உங்களால வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களோட இது சொல்ல முடியலையே.
எப்படி ரெண்டாவது மாநாடு இல்லை. இப்ப இதுல பாத்தீங்களா, திருச்சியில பாத்தீங்களா, போலீஸால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா முதல்ல?
ஆமா, எல்லாம் வர
ஏர்போர்ட்ல இருந்து ஏர்போர்ட்ல இருந்து அஞ்சு அஞ்சு மணி நேரம் நடக்க விட்டுருக்கீங்களே.
சார் வர கிரௌட் எல்லாம் வ-
இல்ல இல்ல வர கேட்கறதுக்கு போய் சொல்லுங்க முதல்ல. அஞ்சு மணி நேரம் எதுக்கு நடக்க விட்டீங்க? பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ் போடலாமா? எப்படி அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய போலீஸ் என்ன பண்ணிச்சு?
வரவங்க எல்லாருமே ஓட்டு போடுவாங்கன்னு என்ன
அப்படி அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. எம்ஜிஆர் அப்படிதானே சொன்னால அந்தந்த வருஷம் அந்த அவர் நடிகர் தானே, அவர் நடி நான் கேட்கறதுக்கு அவர் நடிகர் தானே.
சார்? ஒரு நடிகனுக்கு வ- சார் அவர் நிறைய செஞ்சார் சார்.
யாரு இவர் செய்யல, நீங்க இவர் செய்யல நீங்க உங்களுக்கு தெரியுமா?
எம்ஜிஆர் இவர் ஒண்ணு
உங்களை வெளி உங்களுக்கு உங்கள்ட்ட தனியா கூப்பிட்டு வெளிச்ச போட்டு காட்டணும் அவசியம் கிடையாது. பர்சனலா அவர் செஞ்சதுக்கு மக்கள் இது என்ன பண்ணுவாங்க? ரெண்டாவது ஆட்சி மாற்றம் தேவைன்னு மக்களுக்கு வந்திருக்கு. இது ரெண்டு ஆட்சியும் பார்த்தாச்சு, ஏடிஎம்கே ஆட்சியும் பார்த்தாச்சு, டிஎம்கே ஆட்சி பார்த்தாச்சு. இப்ப இந்த இவர் ஒரு ஆட்சியை பார்ப்போம், ஒரு சான்ஸ் கொடுத்துதான் பார்ப்போம்.
இவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது?
பார்ப்போம் இப்ப ஓட்டு விழும்போது பார்ப்போம், அதுக்கப்புறம் பேசுவோம்.
அ- அ- யா உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லுங்க.
எலெக்ஷன்ல ஓட்டு விழுந்ததுக்கு அப்புறம் பேசுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, மக்கள்கிட்ட இடம் பிடிச்சிருக்காங்கிறத வந்து எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு எலெக்ஷன்ல பாருங்க.
ரெண்டாவது நீங்க வயசானவர், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லைன்னா சொல்லல. வர கூட்டங்கள் எல்லாருமே
நான் எத்தனை பேர் எத்தனை தலைமுறையை பார்த்து நான் வந்திருக்கேன். இந்த எங்க நாங்க போடுற கணிப்பு கரெக்டா இருக்கும்.
நான் கேக்குறது ஒண்ணே ஒண்ணுதான், வர கூட்டங்கள் எல்லாம் நடிகர்னு சொல்லி பார்க்க வராங்களா, ஓட்டு போறதுன்னு வராங்களா?
ஆஹ் அப்படின்னு எந்த கட்சிகள் அப்படின்னு உங்களுக்கு கூட்டம் வராதனால எதிரி கட்சிகள் நீங்க தப்பா சொல்றீங்க. கூட்டம் வந்ததெல்லாம் உண்மை. நானும் அங்க போயிருந்தேன். அதுக்கு வேணா ப்ரூஃப் வேணா நான் தரேன். நாங்க இருந்ததுக்கு நான் ப்ரூஃப் தரேன், பார்த்ததுக்கு ப்ரூஃப் தரேன், நடந்ததுக்கு எங்கிட்ட எல்லாமே ப்ரூஃப் வச்சிருக்கேன். ஆதாரம் வச்சுட்டு தான் நான் பேசுவேன். ஆதாரம் எல்லாம் எதுவும் பேசுறது இல்லை. அங்க நீங்க வந்து மக்களுக்கு இவருக்காண்டி வந்ததுதானே இத்தனை மணி நேரம் நின்றுருக்காங்க. ஒரு நிமிஷம் கேளுங்க.
சரி, எத்தனை
மக்கள் ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா அஞ்சு மணி நேரம் ஒருத்தர் நின்றுருக்காங்கல்ல.
சரி மக்களுக்காக நீங்க என்னெல்லாம் தியாகம் பண்ணிருக்கிறீங்க? நீங்க இவ்வளவு பேசுறீங்களே தியா
ஆஹ் இப்ப சுற்றுப்பயணத்துல ஒண்ணுன்னா நாங்க சொல்லிட்டு வரோம். இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ரெண்டாவது சுற்றுப்பயணம் வந்து இப்ப மூணாவது பண்ண போறோம். சென்னைக்கு பெர்மிஷன் கேட்டிருக்கோம். ஒவ்வொரு ஊர்லயும் அவரை வந்து பிட்டு பிட்டா என்னென்ன செய்ய போறோம் மக்களுக்குங்கிறத கிளீனா சொல்லுவார்.
இப்ப ஆஹ்
வாய்ப்பு இல்லைங்க. கண்டிப்பா கூட்டணி கட்சி தான் அமையுங்கிறது ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் எதிர்பார்க்கும்.
எந்த கூட்டணி வரும்?
அது இப்ப நாங்க யூகிச்சு நம்ம சொல்லக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது.
ஆஹ்
அந்த அதுதான் பாயிண்ட். கண்டிப்பா கூட்டணி வரும். சிங்கிளா ஜெயிக்கிறதுக்கு வழி இல்லை.
விஜய்க்கு ஹோப்ஸ் இருக்கு.
கண்டிப்பா வருவாங்க. அதுக்குள்ள கடைசி கட்டத்துல தான் சேர்றதை பத்தி சொல்ல முடியும்.
என்ன சார்
இது இதை மாதிரி அரசியல் எத்தனை பல நிகழ்வுகள் நடந்திருக்கு.
என்ன நீங்க நீங்க பேசுறது? ஒரு நடிகனுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்க, மக்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிறாருங்க?
ஒரு நடிகன் நீங்க நீங்க சொல்றீங்க, நீங்க நடிகன் நீங்க சொல்றீங்க, நடிகன் நீ நடிகர் நீங்க தான் சொல்றீங்க, நாங்க மக்கள் சொல்லல.
இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாரு அவரு? ஆஹ்
நீங்க உங்களை மாதிரி தொலைக்காட்சிகள் இல்ல இல்ல உங்களை மாதிரி உங்களை உங்க உங்களை மாதிரி தொலைக்காட்சிகள் தான் சொல்லுது.
மக்களே வந்துட்டு நடிகன் பார்க்க தான் வந்திருக்கிறோம்
நீங்க எங்க இது ஆளையும் பேட்டி எடுத்து பார்த்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கு, ஃபேவரா தான் இருக்கு.
சார். எல்லாருமே வந்துட்டு
நீங்க உங்க உங்க ரிப்போர்ட்டர் உங்க கருத்து கணிப்பு எங்களுக்கு அவசியம் இல்ல. நாங்க போடுற ஓட்டு அந்த நேரத்துல ஓட்டு போடுறோம் பாத்தீங்களா, அதுதான் யாருக்கு முக்கியம்னு நாங்க காமிக்கிறோம். அதான் சஸ்பெண்ட் சொல்லி வச்சிருக்கோம். கூட்டணி என்னன்னு கேட்டீங்க, மாநாடுகள் சொல்லியிருக்கோம், சஸ்பெண்ட் சொல்லியிருக்கோம், விரைவில் வரும்.
அது ஏன் சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க சார்?
சார் உங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்லைங்க. எங்க கட்சி எங்க எங்க கட்சி எங்க கூட்டணி எங்களுடைய செயல்பாடு எங்களுடைய
உங்களுக்கு இவ்வளவு கிரவுட் வருது இல்ல சார்? சார் உங்களுக்கு இவ்வளவு கூட்டம் வருது, அடக்கவே முடியல, இது பண்ண முடியலன்னு சொல்றப்ப உங்களுக்கு கட்சியை பத்தி சொல்லலாம் தானே கூட்டணின்ட்டு.
இப்ப சொல்ல மாட்டோம். நானு ஜெயிச்ச பிறகு எங்க ஸ்ட்ரென்த் என்ன, அடுத்த ஸ்ட்ரென்த் என்ன பார்த்தா அப்ப கூட்டணி சேருவோம்.
சார் சினிமா மாதிரி கிளைமேக்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாது சார்.
இல்ல இல்ல ஜெயிச்ச பிறகு நீங்க பார்க்க தானே போறீங்க யாரு அதிக பெர்சன்டேஜ் ஓட்டுன்னு. அப்ப வரும்போது தேர்தல் இது முதலமைச்சர் ஆகிறதுக்கு உண்டான தகுதி வேணும்ல, இவ்வளவு ஓட்டுன்னு தேவைப்படுறது இல்லையா? அந்த பெர்சன்டேஜ் குறையும் போது யாராவது ஒருத்தர் கூட்டணி அவங்களும் சேர்ந்துக்குவாங்க.
நான் கேக்குறது என்னன்னா, உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நீங்க என்ன செய்வீங்க?
ஏன் இல்லைங்க, ஏன் இல்ல? எங்க எங்க அப்பா அவங்க அப்பா அரசியல்ல இருந்தவர் தான், புரிஞ்சுட்டீங்களா? அவரும் சாதாரண. அப்ப அப்படி பார்க்க போனா ஓட்டு போடுறவன் எவனுக்குமே அரசியல் தெரியாதா? ஓ, அது தெரியாம தான் ஓட்டு போடுறானா? இல்ல சொல்லுங்க. இல்ல பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு மேல டைம் இல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
கூட்டணி தான் வரும்ன்றீங்க. ஏன் கோப கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
கோவம்லாம் படலைங்க. நீங்க கேக்குற கேள்வி அப்ப ஓட்டு போடுறோம் முட்டாளா? யாருக்கு போடுறோம், யாருக்கு போடுறோம், என்ன பண்றோம்னு தெரியாம ஓட்டு போடுறானா, போதையில போடுறானா எனக்கு சொல்லுங்க.
அது கிடையாது, கோவப்படாம பெருமையா பேசுங்க.
கேட்கறது கேட்கறது நீ நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க முதல்ல.
நான் கேக்குறதுக்கு வந்துட்டீங்கன்னா கூட்டணின்றது எவ்வளவு ஆணித்தரமா சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க?
மக்கள் நாங்க மக்கள் ஏங்க நான் தான் சொல்றேன் ஆணித்தரமா சொல்லி இது வரைக்கும் முதல்ல சொல்றேன்னு சொல்லட்டுமா? எந்த சேனல்லையாவது இவர் விஜய் ஆட்சிக்கு வருவார், இது கட்சி தொடங்குவாரான்னு சொல்லும் போது அப்பதான் ஏளனம் பேசுனீங்க, புரிஞ்சுட்டீங்களா? அப்புறம் கட்சி பேர் ஆரம்பிச்சாரு, அப்ப ஏளனம் பேசுனீங்க. மாநாடு போடுறோம் நீ அப்ப ஏளனம் பேசுனீங்க. ரெண்டாவது மாநாடு போடுறோம் அப்ப ஏளனம் பேசுனீங்க.
எடப்பாடி சொல்
காதல கேட்கணும். கேட்க இடத்த கொடுத்தீங்களா நீங்க? நீங்க எங்கேயா பப்ளிக் நிக்க முடியாத இடம், டிராபிக்கான இடத்துல போய் கொடுத்தீங்க. எல்லா ஆட்சியும் வரும்போது அடுத்தவங்களை மிரட்டி தான் பண்றாங்க.
இப்ப ஏடிஎம்கே அவங்களோட சேர்ந்துருமா?
கட்சியை சொல்ல மாட்டேன், கண்டிப்பா சேரலாம் சேரலாம். அதான் மக்கள் சொல்றாரு. போருமா? ஒரு கிலோ சோத்துக்கு ஒரு சோறு போதும்.
பிஜேபி கூட சேர்ந்துருமா? ஏடிஎம்கே சேருமா?
ஏ சொல்ல முடியாது. பிஜேபி ஏடிஎம்கே கழட்டி விட விடலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கணும்னா பிஜேபி செட் ஆகாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால அவங்க கூட வச்சுக்க மாட்டாங்க. ஏடிஎம்கே எப்படி வேணா வரும். இபிஎஸ் தூக்கி வெளியே தூக்கி போட்டவொடனே ஓபிஎஸ் எல்லாரும் ஜாயிண்ட் ஆயிட்டா, செங்கோட்டையன் ஜாயிண்ட் ஆயிட்டா என்ன பண்ணுவாங்க? விஜய் ரெடி, அதுக்கு ரெடின்னு தான் சொல்லுவாரு.
மக்களுக்கு செய்வாங்கன்றீங்க.
மக்களுக்கு அவர் செய்வாரு நம்பிக்கை தானே நாங்க ரோட்ல இறக்கி விட்டுருக்கோம். நீங்க வீட்டுல இருக்காரு வீட்டுல இருக்காரு, நீங்க இப்ப ரோட்டுக்கு கொண்டு வந்து தெருவுக்கு கொண்டு விட்டுருக்கோம். அப்புறம் பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.